Robo சங்கருடைய மறைவு எல்லாரையுமே ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தியிருக்குதான். இப்போது அவருடைய பழைய வீடியோகள், பழைய இன்டர்வியூஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் அவர் சொன்ன ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, நம்ம ரோபோ கிட்ட வந்து கேட்குறாங்க, அரசியலுக்கு வருவீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு நம்ம robo Shankar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, எங்கள் அப்பா சாரி எங்கள் ஐயா பார்த்த ஜாதகப்படி தான் இது வரைக்கும் வந்து நடந்திருக்கு. என்னோட நாற்பத்தஞ்சு வயசில் சைரன் வச்ச வண்டியில் போவேன்னு என் ஐயா எழுதி வச்சு இருக்காரு. நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஆனால் சைரன் வச்ச வண்டியில் தான் நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஃபன்னாக சொன்னார். அந்த ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லோருமே சோகமாக அந்த சைரன் வச்ச வண்டி கவர்மெண்ட் வண்டியாக இருக்கணும்னு இல்லையே, ஆம்புலன்ஸ்லேயும் சைரன் இருக்குதானே, நீங்கள் ஆம்புலன்ஸில் தானையா வந்தீங்கன்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டு எல்லா ரசிகர்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.